Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு பொருளை வச்சு பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் நல்லா புதுசு மாதிரி இன்றைக்கி நம்ம வந்து மாற்ற போகிறோம். ரொம்ப நம்ம வந்து கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த பிளேட் பார்த்திங்க அப்படின்னா வெத்தலை தீபம் போடுற பிளேட்டு. நம்ம வெத்தலை தீபம் போடுறவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த நம்ம வெத்தலை வச்சு போடுறதுனால அந்த ஒரு மாதிரி இந்த பிளேட்டே ஒரு மாதிரி ஆகிடும். ஒரே வாரத்துலேயே 2 டைம் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி ரொம்பவே கருப்பாக இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வந்து எப்படி வந்து பளிச்சுன்னு தேய்க்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து விளக்கெல்லாம் இந்த அளவுக்கு இருக்குது. அந்த பிளேட் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஒரே ஒரு டைம் வெத்தலை தீபம் போட்டாலே நமக்கு ஓரளவுக்கு இப்படி ஆகிடும். இப்போ ஓரளவுக்கு பாத்திரம் எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி தான் இருக்குது. இது அப்படியே நம்ம வந்து புதுசு மாதிரி மாற்ற போகிறோம். அதுவும் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ண போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, பீதாம்பரி தான். இந்த பீதாம்பரி பார்த்திங்க அப்படின்னா எல்லா கடைகள்லையுமே இப்போ கிடைக்கிது. எங்கே பார்த்தாலும் ஈஸியாக கிடைக்கிது. இது எந்தெந்த பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ரேட்டும் வந்து ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தான், 45 ருபீஸ் இருக்கும். ரொம்பவே நல்லா இது க்ளீன் பண்ணும். இப்போ இந்த பீதாம்பரி தேவையான அளவுக்கு நான் எடுத்துகிட்டு இப்போ லைட்டாக நம்ம வந்து அந்த பாத்திரம், பூஜை பாத்திரத்தை லைட்டாக தண்ணியில் வந்து நீங்கள் டிப் பண்ணிக்கோங்க. அந்த மஞ்சள் குங்குமம்லாம் இருந்தாலும் இருக்கலாம், அதை நீங்கள் வந்து தனியாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டாலும் எடுக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது தெரியும். இது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணிடும். இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா இண்டு இடுக்கில் அந்த மைனூட்டான ஒர்க்கில் கூட உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகியிருந்தால் கூட இது நல்லா பளிச்சுன்னு கொண்டுட்டு வந்துடும். பூஜை பாத்திரம் தேய்க்கனே நீங்கள் ப்ரெஷ் வச்சுக்கோங்க. யூஸ் பண்ண ப்ரெஷ் கண்டிப்பாக வச்சுக்கக்கூடாது, புது ப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம வெள்ளி பாத்திரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சுருக்கோம் இல்லையா, அதையே நீங்கள் பித்தளைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பூஜை பாத்திரத்துக்குன்னு தனியாக இருக்கணும். உங்களுக்கு தேய்க்க தேய்க்கவே டிஃப்ரெண்ட் வந்து நல்லா தெரியும். நம்ம வந்து ரொம்ப வந்து நான் அப்படியே லைவாக தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ரொம்ப நான் எடிட்லாம் பண்ணலை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தேய்க்க தேய்க்க அது எவ்வளோ பளிச்சுன்னு மாறுது பாருங்கள். நீங்கள் ப்ரெஷ் இருந்தால் தான் தேய்க்கலாமான்னு நினைக்காதீங்க. கையால் தேய்ச்சிங்க அப்படின்னாலே நல்லா அழுக்கு வரும், அப்படியே கருப்பு கலரில் மாறும். இது லைட்டாக நீங்கள் வந்து இந்த பாத்திரத்தில், இந்த பூஜை பாத்திரத்தில் அப்ளை பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ஒரு விளக்குக்கோ தட்டுக்கோ அப்ளை பண்ணுற நேரம் நீங்கள் விட்டால் போதும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் நல்லா நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னா அப்படியே கருப்பாக உங்களுக்கு வரும். அதை நான் கூட காட்டியிருப்பேன். ரொம்ப நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம பொட்டுலாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த இடம் நல்லா கருத்து போயிருக்கும் மற்ற இடத்த விட. அதெல்லாம் நம்ம தேய்க்க தேய்க்க எப்படி கருப்பாக வருது பாருங்கள். கொஞ்சம் தேய்ச்சோம் அந்த பொட்டு வைக்கிற இடத்தெல்லாம் மட்டும் நம்ம தேய்க்கணும். இந்த தாம்பாளமும் பாருங்கள் நல்லாவே க்ளீன் ஆகிருக்குது.
இப்போ வந்து சாதாரணமாக ப்ளைனாக இருக்கிற விளக்கையும் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் நம்ம ப்ரெஷ் போட்டு தேய்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேங்காய் நார் வச்சும் தேய்க்கலாம், நம்ம கையாலேயே தேய்ச்சாலே நல்லா வரும். ரொம்ப எண்ணெய் பிசுபிசுப்பு இருக்குது அப்படின்னா மட்டும் கொஞ்சமாக நீங்கள் பாத்திரத்துக்கு என்ன லிக்விட் யூஸ் பண்ணுவீங்களோ பாத்திரம் தேய்க்க அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சபீனா அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். இது மட்டுமே போதும். இப்போ இது நிறைய உங்களுக்கு செலவாகுதுன்னு நினச்சிங்க அப்படின்னா, பீதாம்பரி நிறைய செலவாகுதுன்னா இது கூட கொஞ்சமாக நீங்கள் சபீனா அதுக்கப்புறம் வந்து லெமன்லாம் சேர்த்துக்கிட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா கொஞ்சோண்டு பீதாம்பரிலேயே பார்த்திங்கன்னா தேய்ச்சி எடுத்துடலாம். நான் அந்த மெத்தடும் ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, அப்படியே கருப்பாக அதில் உள்ள அழுக்கெல்லாம் உங்களுக்கு தனியாக வந்துட்டு இந்த பூஜை பாத்திரம் நல்லா பளபளன்னு இருக்கும். அதே மாதிரி இது வந்து டக்குன்னு கருக்காது. 2 வாரத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். நல்லா எவ்வளோ எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது பாருங்கள். அந்த உள்ளாரைக்கும் வெளியிலைக்கும் நான் காட்டுறேன் பாருங்கள். அதை நல்லா தேய்ச்சிட்டு தண்ணியில் வந்து நல்லா நீங்கள் அலசி எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா புதுசு மாதிரி இருக்கும். நான் வந்து கொஞ்சம் தண்ணியில் கழுவிருக்கிறேன். இது நான் இன்னும் 2 வாட்டி நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். நல்ல வெயில் டயத்தில் நீங்கள் இதை க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா உப்பு தண்ணியில் நீங்கள் கழுவிருந்தால் கூட பாத்திரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கருக்காது. இப்போ மழை டயத்தில் நம்ம வந்து இந்த பூஜை பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக ஆர்ஓ வாட்டரில் கொஞ்சம் தண்ணியில் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா தொடச்சிட்டு நீங்கள் எப்போதும் போல் மஞ்சள் குங்குமம் வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். எவ்வளோ புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பூஜை வீடியோ இருக்குது, பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுற வீடியோவும் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்களோட ஆதரவை கொடுங்க. Thanks for வாட்சிங்.